Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
Lyca production Subaskaran வழங்கும் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் 2 வரும் ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
சோஷியல் மீடியா பக்கத்துல இப்போ ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆக்ட்ரஸ் சுனைனாவும் பிரபல யூடியூபரான காலிதும் மேரேஜ் செஞ்சுக்க இருக்காங்க அப்படின்னு ரீசெண்டா சுனைனாவோட போஸ்ட்ல வந்து, அதாவது தனக்கு வந்து என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரிங்கோட எடுத்துக்கிட்ட பிக்சர் வந்து ஜூன் 5 அன்னைக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனா தன்னுடைய ஃபியான்சே யாரு அப்படின்றத பத்தி ஷேர் பண்ணல இல்லையா? அதே மாதிரி ஜூன் 25 அன்னைக்கு காலிதுமே தனக்கு என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சு அப்படின்றத வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பிரபல யூடியூபரான காலிதுக்கு ஆல்ரெடி கல்யாணமாகி 2 மகன்களுமே இருக்காங்க. salama தான் எக்ஸ் மனைவியோட நேம் கூட. சலாமாவுமே பிரபல யூடியூபர் தான் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். சலாமாவும் அதுக்கப்புறமா காலிதும் சேர்ந்து கப்பலா நிறைய விளாக்ஸுமே அப்லோட் பண்ணியிருந்திருக்காங்க. அப்படி நல்லா இருந்த இவங்களோட வாழ்க்கையில திடீர்னு தான் விரிசல் ஏற்பட்டிருந்துச்சு. பிப்ரவரி மாசம் காலிதும் சலாமாவும் டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டா தனக்கு நடந்த டிவோர்ஸ் பத்தியும் இப்போ salama எப்படி ஃபீல் பண்றாங்க அப்படின்றத பத்தியுமே ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. எனக்கு ஏற்பட்ட டிவோர்ஸ் அப்படின்றது மறக்க முடியாதது ஒண்ணுதான். ஆனா இப்போ நான் ரொம்பவே சுதந்திரமா இருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடி என் ஃபேமிலியை சார்ந்திருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறமா நான் காலிதை சார்ந்திருந்தேன். இப்போ யாருமே இல்லாம நான் ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் சந்தோஷமாகவும் இருக்கேன் அப்படின்னு salama பேசியிருந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இப்போவுமே காலிதோட லைஃப் நல்லாவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆனா சில நபர்களை மட்டும் நான் என்னைக்குமே மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க மறைமுகமா. அது மட்டும் கிடையாது, salama தொடர்ந்து பேசும்போது இப்போ எனக்கு காலிதோட பிரசன்ஸ் வந்து என்கிட்ட இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அது ஏன் அப்படின்னு தெரியல. என்னதான் அவர் எங்க கூட இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி உணர்வுகள் எல்லாமே எனக்குள்ள ஏற்படுறது வந்து ஒருவேளை ஸ்பிரிச்சுவலா கூட இருக்கலாம், இல்லைனா அவருக்கு எனக்கு கொடுத்த குட் மெமரிஸா கூட இருக்கலாம் அப்படின்னு ரொம்பவே இமோஷனல் ஆகி பேசியிருந்திருக்காங்க salama. அண்ட் இதை பார்த்த நிறைய நெட்டிசன்ஸ் வந்து எதனால Khalid இப்படிப்பட்ட ஒரு நல்ல பர்சனான சலாமாவை டிவோர்ஸ் பண்ணியிருந்திருக்காங்க, அதுவும் சென்னையில இருக்கிற சுனைனாவை வந்து எப்படி காதலிச்சாரு, அவங்க ரெண்டு பேருக்குமே எப்போ கல்யாணம் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. sunaina தான் இவங்களோட லைஃப்ல ஏதோ ஒரு விஷயத்த தப்பா பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னும் இந்த நல்ல ஒரு ஜோடியை பிரிச்சு விட்டுட்டாங்க அப்படின்னும் நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் எது எப்படியோ அவங்களோட லைஃப்ல என்னெல்லாம் நடக்குதோ அது அவங்களுக்கான ரைட்ஸ் இருக்கு இல்லையா? அது மட்டும் கிடையாது, சுனைனாவும் காலிதும் இன்னி வரைக்கும் நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்க இருக்கோம். அண்ட் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் சோஷியல் மீடியால வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கா அப்படின்றத பத்தியுமே அவங்க அஃபிஷியலா தெரிவிக்கவே இல்லை, ரியாக்டுமே பண்ணல. இந்த ஒரு மௌனம் தான் இப்போ வரைக்குமே உண்மையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல தோணுது. ஏன் அப்படின்னா சுனைனாவும் காலிதும் இப்போ வரைக்குமே அவங்க அமைதியா இருந்தாலும் சோஷியல் மீடியால ஒருத்தர் ஒருத்தருடைய போஸ்ட்டுக்கு வந்து லைக் கொடுக்கறதா இருக்கட்டும், அதுல போய் கமெண்ட் பண்றதா இருக்கட்டும், இன்னி வரைக்குமே அவங்க கண்டினியூஸா தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
Lyca production Subaskaran வழங்கும் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் 2 வரும் ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.